கண்கள் இரண்டும் அவன் கடல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு தடைப்படும் ஆகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடும் ஆகாதே. மாலரியா மலர்பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே. பண்களி கூர்தரு பாடலோடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டி நன்னாடுடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன்வலை வீசிய கானவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. ஆ ஆ. ஒன்றினொடு ஒன்றும் ஓர் ஐந்தினொடு ஐந்தும் உயிர்ப்பரும் ஆகாதே. உன்னடியார் அடியார் அடியோம் என உய்ந்தன ஆகாதே. கன்றை நினைந்து எழுதாய் என வந்த கணக்கதும் ஆகாதே.
காரணம் ஆகும் அநாதி குணங்கள் கருத்துறும் ஆகாதே. நன்று இது தீது என வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல்ல நண்ணுதும் ஆகாதே. என்றும் என் அன்பு நிறைந்த பரா அமுது எய்துவது ஆகாதே. ஏருடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே. வந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடும் ஆகாதே. பாவனையான கருத்தினில் வந்த பராமுதாகாதே. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. ஆதி முதல் பரமாய பரம் சுடர் அண்ணுவதாகாதே. செந்துவர்வாய் மடவார் இடர் ஆனவை சின்.